இந்த ப்ராட்டஸ்டன்ட்டுகள் ஏன் காமன் சென்ஸே இல்லாம இருக்காங்க அப்படின்னு வியந்திருக்கீங்களா?
அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
இதுல வியக்கிறதுக்கு என்ன இருக்கு? அறிவு என்பதே தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லி அறிவை வெறுக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட எப்படி அறிவு இருக்கும்? ஆனா இயேசுவோ அல்லது அப்போஸ்தலர்களோ அறிவை வெறுக்க சொல்லியிருக்காங்களா? நிச்சயமா இல்ல. பாம்புகளைப் போல வினா உள்ளவர்களாக இருங்கள் அப்படின்னு இயேசு சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒருபடி மேல போய் வானத்தின் தோற்றத்தையும் பூமியின் தோற்றத்தையும் உங்களுக்கு நிதானிக்க தெரியுமே, இந்த காலத்தை நீங்க ஏன் நிதானிக்கல அப்படின்னு கேட்கிறார். பச்சையா சொன்னா, ஏண்டா ஆவிக்குரிய விஷயங்கள்ல அறிவுபூர்வமா யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். அறிவுபூர்வமா யோசிக்கவே மாட்டீங்களான்னு கேட்ட ஆண்டவரே அறிவை பயன்படுத்துவது தவறு என்று எப்படி சொல்லுவாரு? நீங்களே ப்ராட்டஸ்டண்டா இருந்ததால தானே கத்தோலிக்கம் உண்மைன்னு தெரிய வந்துச்சு, ஈஸியா மாறிட்டீங்க. ஒருவேளை நீங்க இந்துவாவே இருந்திருந்தா இது தெரிஞ்சிருக்குமா? மாறி இருப்பீங்களா? அப்ப protestantism ஒரு வகையில நல்லதானே பண்ணுது, அப்புறம் ஏன் அவங்கள போட்டு இந்த கொதற கொதறீங்க என்று ஒரு கத்தோலிக்க நண்பர் என்கிட்ட கேட்டார். நிறைய கத்தோலிக்கர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கு. ஆனா இது ஒரு மாயை. உண்மை என்னன்னா, ஒரு இந்துவோ முஸ்லிமோ கத்தோலிக்கன் ஆவதை விட ஒரு ப்ராட்டஸ்டன்ட் கத்தோலிக்கன் ஆவது மிக மிக கடினம். ஏன் தெரியுமா? நம்முடைய மதத்தின் இந்த போதனை லாஜிக்கலாவே இல்லையே, நம்முடைய அந்த நம்பிக்கையை அறிவியல் தவறுன்னு நிரூபிச்சிருச்சே என்பது போன்ற கேள்விகளை ஒரு ஹிந்துவோ முஸ்லீமோ தங்களுடைய ஆட்கள் கிட்ட கேட்டா அவங்க இவனுக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவாங்க, முடியலைன்னா யோசிக்கவாவது செய்வாங்க. ஆனா இதே போன்ற ஒரு கேள்வியை ஒரு ப்ராட்டஸ்டன்ட் இன்னொரு ப்ராட்டஸ்டன்ட் கிட்ட கேட்டான்னா அவனும் ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவான் தான். ஆனா பதில் சொல்ல முடியாம மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவான் தெரியுமா? அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் வேதம் சொல்லுது. இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமா இருக்கிறதுன்னு பவுல் சொல்லியிருக்கிறார். ஆனா நீ உலகத்தின் ஞானத்தை பெருசுன்னு நினைச்சிட்ட, பிசாசனுடைய கண்ணியில சிக்கிட்ட, உன்னுடைய விசுவாசத்தை கெடுப்பதற்காக இப்படிப்பட்ட சந்தேகங்களை பிசாசுதான் உனக்குள்ள விதைக்கிறான். நீ கவனமா இருந்து உன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கோ. உன்னுடைய குருவி மூளையை தூக்கி ஓரமா வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசி, வழிவிலகி போய் உன்னுடைய ரட்சிப்பை இழந்துராத அப்படின்னு பயங்காட்டுவான். அந்த கேள்விக்கான பதிலை அவன் யோசிக்க மாட்டாங்கிறது மட்டுமல்ல, இவனும் யோசிச்சிடாம பார்த்துக்குவான். மனிதனுடைய மூளையை முடக்கி அவனை சிந்திக்க விடாத இந்த பூச்சாண்டியை தாண்டி ஒரு ப்ராட்டஸ்டன்ட் வெளியே வர்றதே கஷ்டம். இதுல அவன் எங்கிருந்து கத்தோலிக்கன் ஆகிறது? ஒரு ப்ராட்டஸ்டன்ட்டுக்கு எதிராக நீங்க எந்த ஒரு அறிவுபூர்வமான வாதத்தை முன்வைத்தாலும் அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு வேதத்துல இருந்து ஆதாரத்தை காண்பீங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக ப்ராட்டஸ்டன்ட்டுகள் வேதத்தை அவ்வளவு தூரம் மதிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. லாஜிக்கை அவர்களால் திரிக்க முடியவில்லை என்பதுதான் அதற்கு காரணம். ஏ என்பது பிக்கு சமம், பி என்பது சிக்கு சமம் என்றால் ஏவும் சியும் ஒன்றேதான் என்பது லாஜிக். இதை எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது. ஆனா ஒரு பைபிள் வசனத்தை எப்படி வேணாலும் திரிக்க முடியும். இந்த வசனத்துக்கு அது அர்த்தம் இல்லை, அந்த வார்த்தைக்கு இது அர்த்தம் இல்லை அப்படின்னு உருட்டி உருட்டியே தப்பிச்சுக்க முடியும். அதனாலதான் உங்க கருத்தை நீங்க லாஜிக்கலா நிரூபிக்கும் போது ப்ராட்டஸ்டன்ட்டுகள் அந்த கருத்துக்கு ஆதாரமா வேத வசனத்தை கேட்கறாங்களே தவிர லாஜிக்கலா யோசிக்கிறதே தப்பு என்பதால் அல்ல. ஏன்னா லாஜிக்கலாக யோசிக்காத ஒரே ஒரு மனிதன் கூட உலகத்தில் இல்லை, ப்ராட்டஸ்டன்ட்டுகள் உட்பட.